தினம் ஒரு தலைவர்கள் தலைப்புல இன்னைக்கு பார்க்க போறது கப்பலோட்டிய தமிழன் வ.உ.சி அவர்களை பத்தி தான். வ.உ. சிதம்பரனார் தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்க ஒட்டப்பிடாரம் அப்படின்ற இடத்துல 1872ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் நாள் உலகநாதர் பரமாயி அம்மாள் அப்படின்ற தம்பதிக்கு மகனாக பிறந்திருப்பாரு. வ.உ.சியின் தந்தை உலகநாதர் அப்போது இருந்த இந்தியாவுல முக்கியமான வழக்கறிஞர்கள்ல ஒருவரா இருந்திருப்பாரு. இதுதான் வ.உ.சியையும் தனது தந்தை போலவே வழக்கறிஞரா ஆகிறதுக்கு முக்கிய காரணமா இருந்திருப்பாங்க. அடிப்படை கல்வியை ஒட்டப்பிடாரத்திலும் உயர்நிலை கல்வியை தூத்துக்குடியிலும் 1895 சட்ட கல்வியை திருச்சியிலும் பெற்று வழக்கறிஞரா ஆயிருந்திருப்பாரு. தந்தை போலவே தானும் மிக சிறந்த வழக்கறிஞரா வர வேண்டும் அப்படின்றதுல உறுதியா இருந்திருப்பாரு. ஆனா வ.உ.சி அவரோட தந்தை சமுதாயத்துல உள்ள பணக்காரர்கள் பிரச்சனைகளுக்கு மட்டுமே வாதாடி வந்துட்டு இருந்தாரு. ஆனா வ.உ.சி அவர்கள் ஏழை மக்கள் மீது கொண்ட அனுதாபத்தின் காரணமா பல நேரங்கள்ல தனது தந்தை விருப்பத்திற்கு எதிராக வாதாடி இருந்திருக்காரு. தனது சிறப்பான வாத திறமையினால பல வழக்குகளில சிறப்பா வாதாடி வெற்றி கண்டதாலும் பலராலும் ஈர்க்கப்பட்டு மிக சிறந்த வழக்கறிஞர் அப்படின்ற பெயரும் பெற்றிருந்தாரு. அரசியல் மீது கொண்ட ஆர்வத்தால 1905ஆம் ஆண்டு தன்னை இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியில இணைந்து கொண்டிருப்பாரு. இந்தியாவுல சுதேசி இயக்கம் தலை தூக்கிய அந்த நேரத்துல தலைவர்களான லாலா லஜபத் ராய், பாலகங்காதர திலகர் போன்ற பலரும் ஆங்கிலேய வற்புறுத்தலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முயற்சி செஞ்சிருப்பாங்க. அதே காரணத்துக்காக தான் இந்திய பாரம்பரிய கைத்தொழில்களோட பாதுகாப்பை உறுதி செய்யறதுக்கும் அரவிந்த கோஷ், சுப்பிரமணிய சிவா, சுப்பிரமணிய பாரதி ஆகியோர் சென்னை மாகாணத்திலிருந்து போராடி வந்துட்டு இருந்திருப்பாங்க. இதுதான் வ.உ.சிய இந்திய காங்கிரஸ் கட்சியில சேரவும் சென்னை மாகாண உறுப்பினர்களுடன் இணைஞ்சு போராடவும் தூண்டியிருக்கும். அதன் பிறகு இந்திய தேசிய காங்கிரஸ் அமர்வின் சேலம் மாவட்ட அமர்வை தலைமை தாங்கியிருப்பாரு. இந்திய தேசிய காங்கிரஸ்ல சேர்ந்த உடனே இந்தியா சுதந்திரம் பெறுவதற்காக அவர் முழு மனதுடன் சுதேசி பணியில மூழ்கினார். அவரோட சுதேசி வேலையின் ஒரு பகுதியா இலங்கை கடலோரங்களில் இருக்க ஆங்கிலேய கப்பல் போக்குவரத்தின் ஏகபோகத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு நினைச்சிருப்பாரு. அதன்படியே நவம்பர் 12, 1906 சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் நிறுவனத்தை நிறுவியிருப்பாரு. அவரோட கப்பல் போக்குவரத்து நிறுவனத்தை தொடங்க இரண்டு நீராவி கப்பல்களான SS காலியோவும் SS லாவோவும் மற்ற சுதேசி உறுப்பினர்களான அரவிந்த கோஷ் மற்றும் பாலகங்காதர் திலக் உதவியோட வாங்கியிருப்பாரு. வ.உ.சியின் கப்பல் தூத்துக்குடி கொழும்பு இடையே வழக்கமான சேவைகளை தொடங்கியிருக்கும். அவரது கப்பல் போக்குவரத்து நிறுவனம் ஒரு வர்த்தக மையமாக மட்டும் இல்லாம பிரிட்டிஷ் இந்தியாவுல ஒரு இந்தியர் அமைக்கப்பட்ட முதல் விரிவான கப்பல் போக்குவரத்து சேவையாகவும் இருந்தது.
Swadeshi steam navigation company British steam navigation கம்பெனிக்கு கடும் போட்டியாக இருந்து வந்துட்டு இருந்தது. பிரிட்டிஷ் கப்பல் நிறுவனம் இந்த போட்டியை சமாளிக்க முடியாம கட்டணத்தை குறைக்க முடிவு செஞ்சிருப்பாங்க. இதற்கு பதிலளிக்கும் விதமா வஉசியும் தனது கப்பல் கட்டணத்தை மேலும் குறைச்சிருப்பாரு. இதை பார்த்த ஆங்கிலேயர்கள் மறுபடியும் வஉசியோட கப்பல் ஆங்கிலேயர்களோட கப்பலை இடிச்சதாவும் வழக்கு தொடரப்பட்டது. இவரோட பேச்சுவாதத்தால அந்த வழக்கும் செல்லுபடியாகாம போயிடுச்சு. கடைசியில பிரிட்டிஷ் ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனி பயணிகளை இலவசமா அழைச்சி செல்வதா கூறியிருக்கும். மேலும் பயணிகளுக்கு இலவச சவாரி வழங்கும் உத்திகளை கையாண்டாங்க ஆங்கிலேயர்கள். ஆனா வஉசியால அந்த மாதிரி செய்ய முடியல. இதனால சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனி திவாலாகும் விளிம்பிற்கே சென்றது. அதுக்கப்புறம் நாட்டுல சுதேசி இயக்கத்தை விரிவாக்கவும் ஆங்கிலேயர்களோட தவறான வியாபார கொள்கையை மக்களுக்கு எடுத்து செல்லவும் ஆங்கில அரசுக்கு எதிராக மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமா 1908 தூத்துக்குடியில உள்ள கோரல் மில்ஸ் தொழிலாளர்களை ஒன்று திரட்டியிருப்பாங்க. ஆங்கிலேய அதிகாரிகள் ஏற்கனவே அவர் மீது கொண்டிருந்த வெறுப்பினால அரசுக்கு எதிராக செயல்படுவதாக குற்றம் சாட்டி 1908 மார்ச் 12ஆம் தேதி அவரை கைது செஞ்சிருப்பாங்க. ஆங்கிலேயர்கள் இவருக்கு எதிராக பொய் வழக்குகளை தயார் செஞ்சு வந்த நிலையில வஉசிக்கு பெருமளவுல ஊடக ஆதரவு கிடைச்சது. இதனால அவரை எப்படியாச்சும் வெளியில கொண்டு வர வேண்டும் அப்படின்னு பலரும் நிதி சேர்க்க ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்போதான் தென்னாப்பிரிக்கால இருந்த மகாத்மா காந்தியும் வஉசியின் பாதுகாப்புக்காக நிதி சேகரித்து இந்தியாவுக்கு அனுப்பி வச்சிருப்பாரு. கைதுக்கு பின் வஉசி கோயம்புத்தூர்ல உள்ள மத்திய சிறையில ஜூலை 9, 1908 முதல் டிசம்பர் 1, 1910 வரை சிறை வைக்கப்பட்டிருந்தார். ஆங்கிலேய அரசுக்கு எதிராக விடுதலை உணர்வை மக்களுக்கு புகுத்த நினைச்சதற்காக 20 ஆண்டுகளும், மேலும் சுப்பிரமணிய சிவாவுக்கு அடைக்கலம் கொடுத்த காரணத்துக்காக 20 வருஷமும் டோட்டலா 40 வருஷம் சிறை தண்டனை விதிச்சாங்க வஉசிக்கு. சிறைச்சாலையில மாட்டுக்கு பதிலா வஉசிய செக்கிழுக்க செய்து ஆங்கிலேயர் அவங்களுக்கு நிறைய சித்திரவதைகளையும் கொடுத்திருந்தாங்க. அதனால அவருக்கு செக்கிழுத்த செம்மல் அப்படின்ற பெயரும் உண்டு. இப்படி பல தொல்லைகளை சிறையில அனுபவிச்ச போதும் அவர் சும்மா இருக்கல. தனது சட்ட மனுக்கள் மூலம் அவரோட சுதேசி நடவடிக்கைகளை தொடர்ந்து வந்திருப்பாரு. மேலும் தனது சுயசரிதையும் எழுத ஆரம்பித்தார் வஉசி. சிறையில் இருக்கும் போதே தத்துவ எழுத்தாளரான ஜேம்ஸ் ஆலன் அவர்களோட புத்தகங்களையும் தமிழ்ல மொழிபெயர்த்திருப்பாரு. அது மட்டும் இல்லாம திருக்குறள், தொல்காப்பியம் போன்ற தமிழின் மிக முக்கியமான காவியங்களுக்கு விளக்க உரை எழுதியிருப்பாங்க. இப்படி சிறையில தனது கடின உழைப்பை வெளிப்படுத்தியதால அது அவருடைய உடல்நிலைய பெரிதும் பாதிப்புக்கு உள்ளாக்கியது. அதனால ஆங்கிலேயர்கள் வஉசியை விடுதலை செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருப்பாங்க. அதன்படி டிசம்பர் 12, 1912 அவரை விடுதலை செஞ்சிருப்பாங்க. அதை தொடர்ந்து வழக்கறிஞர் உரிமம் அவரிடமிருந்து பறிக்கப்பட்டதுனால அவரால் தொடர்ந்து வாதிட முடியல. சுதேசி கப்பல் நிறுவனமும் 1911 முற்றிலுமா ஒழிக்கப்பட்டதுனால ரொம்ப வறுமை நிலைக்கு தள்ளப்பட்டாரு வஉசி. அதுக்கப்புறம் அவர் சென்னைக்கு குடியேறியிருப்பாரு. அங்க ஒரு வியாபாரத்தையும் தொடங்கியிருப்பாரு. ஆனா அந்த வியாபாரத்திலையும் அவரால் வெற்றி பெற முடியல.
அதன் பிறகு சென்னையில இருந்த பல தொழிற்சங்கங்களை மற்றும் தொழிலாளர்கள் நல அமைப்புக்கு தலைவராயிருப்பாரு. பிறகு 1920ல இந்திய தேசிய காங்கிரசின் கொல்கத்தா அமர்வுல சேர்ந்திருப்பாரு. அரசியல்வாதியாகவும் வழக்கறிஞராகவும் மட்டும் இல்லாமல் சிறந்த அறிஞராகவும் விளங்கியவர். சிறையில் இருக்கும்போது தனது சுயசரிதையை தொடங்கிய அவர் 1912இல் சிறையிலிருந்து விடுதலை பெற்று அதனை முடித்தார். செல்வந்தரான குடும்பத்துல பிறந்த வசதியான வாழ்க்கை வாழாமல் சிறை போராட்டம் அப்படின்னு தனது வாழ்க்கை முழுசா இந்திய மக்களின் விடுதலைக்காகவே உழைச்சு அந்த மனிதர் 1936 நவம்பர் 18ஆம் நாள் தூத்துக்குடியில் இருக்க இந்திய தேசிய காங்கிரஸ் அலுவலகத்துல காலமாயிருப்பாரு. நன்றி.